தர்மத்திலிருந்து சிறிதும் மாறாதவன் தர்மன். பதின்மூன்று ஆண்டுகால வனவாசத்தின் போது ஒருநாள் நெடுதூரம் பாண்டவர்கள் பயணம் செய்து சோர்ந்து விட்டார்கள். அருகில் நீர்நிலை இருக்கா என்று சகாதேவனிடம் பார்க்க சொன்னான் தர்மன். மரத்திலேறி பார்த்த சகாதேவன் தண்ணி எடுக்க போனான். நீரில் கை வைத்ததும் என் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு தண்ணி எடு என்றான் யக்ஷன். கேட்காமல் தண்ணி குடிக்க இறந்து விழுந்தான். மற்ற நான்கு பாண்டவர்களும் இதைப்போல் கீழே விழுந்து இறந்து போனார்கள். இறுதியில் வந்த தர்மன் சகோதரர்கள் விழுந்து கிடப்பதைக் கண்டு கதிகலங்கி போனான். என் கேள்விக்கு பதில் சொன்னால் இவர்களுக்கு உயிர் கொடுக்கிறேன் என்று சொல்ல சரி என்றான் தர்மன். இந்த உலகில் மிக ஆச்சரியமான விஷயம் எது என்று கேட்டான் யக்ஷன். மரணம் என்றான் தர்மன். மரணம் நிகழாத நாட்களே இல்லை. எப்போது தன் கதை முடியுமென்று யாருக்கும் தெரியாது. போற்றி பாதுகாத்த உடலை ஒரு பிடி சாரமாக்குகிறது மரணம். இப்பூமியில் எதுவும் நிரந்தரமில்லை. மரணித்தவர்கள் போகும்போது இன்று நான் நாளை நீ என்று சொல்லாமல் சொல்கிறார்கள். இது தெரிந்தும் எனக்கு மரணம் வராது என்று மனிதன் நினைக்கிறான். தர்மனின் இந்த பதிலை கேட்ட யக்ஷன் ஆச்சரியப்பட்டான். இவர்களில் யாரை உயிர்ப்பிக்க வேண்டுமென்று யக்ஷன் கேட்டதும் நகுலனை என்று சொன்னான் தர்மன். வீரன் அர்ஜுனனையோ பீமனையோ வேண்டாமா என்றதும் என் அப்பா பாண்டுவுக்கு இரண்டு மனைவிகள். அம்மா குந்தியின் சீமந்தபுத்திரன் நான் இருக்கிறேன். மாத்ரியின் முதல் மகன் நகுலனும் இருந்தால் தான் பித்ரு காரியங்கள் செய்ய முடியும். இது தான் நியாயம் என்றான் தர்மன். தர்மபுத்திரன் என்ற பெயர் உனக்கு பொருத்தம் தான் என்றான் யக்ஷன்.